சாவு ஒரு இளமை இருக்கும்போதே செய்து கொள்ள வேண்டும். சரி, அப்ப இளமை இல்லையே நமக்கு, அந்த அந்த நம்ம செய்த பாவம் யார் நமக்கு சொல்லித் தரலையேன்னா குற்றமில்லை. 80 வயசுன்னு சொல்லலாம், 90 வயசுன்னு சொல்லலாம். சொல்லி வச்ச வீண் போகாதது. இந்த ஜென்மத்தை பாடுபட்டு வச்சு அடுத்த ஜென்மத்தை துணையா தானே வந்து நிற்காது. அந்த அளவுக்கு இந்த பூஜை மட்டும் கடைசி வரலும் துணை நிற்கும். ஆகவே நாம சொல்வதனால அந்த வாய்ப்பு கிடைக்கும். அற்புதமாக இந்த உடல் ஆவி அடங்கும்னா உயிர் போவது, உயிர் அடங்கும் தெரிய போகுது. சாவு வருவதற்கு முன்னே செய்து கொள்ள வேண்டும். சற்குருவை போற்ற வேண்டும். ஞானிகளை புகழ்ந்து பேச வேண்டும். அப்படி பேசாமல் உற்பத்தி செம்பொன் உடைமை குரு வாலிபன் நம்பி சர்ப்பத்தின் வாயில் தவளை போலானார். பொருளாதாரத்தை நம்பிட்டு இருந்ததுக்காகும், பொருள் போட்டதுக்காகும். பொருள் வேணும். யாருக்கு பொருள் இல்லாமல் இருக்க முடியுமா? பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை, ஆங்கே அவ்வுலகம் இல்லை ஆகி ஆங்கினார். பொருள் வேணும். எதுக்கு? யாரு எதுக்கு பொருள் வேணும்னா உணவு, உடை, இருப்பிடம் அத்தியாவசியம். தர்மகாரியம் எதுக்கு பொருள் வேணும் அல்லவா? தர்மம் செய்ய நினைக்கலாம், பணம் வேணும் இல்லை, காசு இல்லாமல் செய்ய முடியுமா? அதுக்கு தான் ஆசான் ஆசி இருக்க வேண்டும். பார்த்தா ஆசான் தயவு இல்லாமல் ஒருவனுக்கு செல்வ நிலை பெருகாது. செல்வ நிலை பெருகாமல் ஒருவனுக்கு தர்மகாரியம் செய்ய முடியாது. அப்போ அவங்க என்ன செய்வாங்க? இந்த பூஜை செய்ய செய்ய தான் ஒருவனுக்கு வறுமையில்லா வாழ்வு வரும், செல்வம் பெருகும், அன்னதானம் செய்யும். சரி, அன்னதானம் செய்ய வாய்ப்பே இல்லைன்னா, அட மாதம் ஒரு ரூபா சொன்னார். மாதம் ஒரு ரூபா செய்ய முடியாது. திருமூலர் தான் சொன்னார், எனக்கு ஒண்ணுமே வசதி இல்லையே, பூஜை செய்ய இடம் இல்லைன்னார். எனக்கு பூ இல்லையே, அது இல்லையேன்னு கேட்டார். யாவருக்குமா இறைவருக்கு ஒரு பச்சைனார். ஒருத்தர் கேட்டான், எனக்கு நீ ஏதாச்சும் வசதி வாய்ப்பு இருக்கு, பூஜை செய்ய எனக்கு பூ இல்லையே, பூஜை செய்யறதுக்கு இடம் இல்லையன்னா. ஒன்றும் இல்லை, எல்லாருக்கும் எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று சொன்ன கேளுனார் திருமந்திரத்தில். யாவருக்குமா இறைவருக்கு ஒரு பச்சை என்னார். விஷ்ணு.